இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote e shopping, e shopping buymote online purchase. இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாழ்க வளமுடன். நாம் இந்த வீடியோவில் திராட்சை பழங்களை பற்றி பார்க்கலாம். மத்திய கிழக்கு உள்நாட்டு பகுதியில் உருவாக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. அதன் பின்னர் பின்னர் பல்வேறு நாடுகளிலும் அதை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திராட்சை பழம் ஒயின் தயாரிக்க முக்கிய மூலக்கூறுகளாக பயன்படுத்தப்பட்டது. இது மேலும் படிப்படியாக மற்ற நாடுகளிலும் சாகுபடி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. திராட்சை பழம் பழங்களிலே ராணி என்றும் அழைக்கப்படுகிறது. பழங்களில் ராணி என்று அழைக்கப்பட காரணம் இருக்கு. பெர்ரி குழுமத்தில் இது ஒரு சிறந்த பழமாக த கருதப்படுகிறது. திராட்சை பழம் பல வண்ணங்களில் வருது. பச்சை வண்ணம், சிகப்பு வண்ணம், நீல வண்ணம், ஊதா வண்ணம் மற்றும் அடர் சிகப்பு வண்ணம் என்று வருகிறது. உலகம் முழுவதும் ஆண்டு ஒன்றுக்கு எழுபத்தி ரெண்டு மில்லியன் டன் பல்வேறு வகையான திராட்சை பழங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதை நாம் அறிந்தால் ஆச்சரியமூட்டுகின்ற ஒரு விஷயமாகும். அதனால் தான் இதற்கு பழங்களின் ராணி என்றும் பெயர் பெற்றப்பட்டது. இதில் பெரும்பாலும் ஒயின் தயாரிக்க மட்டுமே பயன்படுகிறது. மீதமுள்ள திராட்சை உலர் திராட்சையாக தயாரித்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. திராட்சையின் சத்துக்களும் அதன் நன்மைகளையும் பார்ப்போம். முதல்ல நம்ம கருப்பு திராட்சையை பற்றி பார்க்கலாம் வாங்க. கருப்பு திராட்சையில் வைட்டமின் பி ஒன்று, vitamin B two, vitamin B three, B six, B twelve, C one four four eight five, three one seven two zero, five three six three போன்ற அளவு சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்துக்களும் அதிகமாக காணப்படுது. பாஸ்பரஸ் சத்தும் உள்ளது. இரத்த சோகையும் மலச்சிக்கலையும் சரி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அஜீரண கோளாறுகளை சரி பண்ணும் தன்மையும் கருப்பு திராட்சைக்கு இருக்குது. சிறுநீரகத்தில் ஏற்படும் கோளாறுகளையும் சரி பண்ணுது. திராட்சை சாறு இதயத்தை பாதுகாக்கிறது. இரத்த அழுத்தத்தை சரி செய்கிறது. திராட்சையில் உள்ள நைட்ரிக் ஆக்சைடுகளும் இரத்த நாளங்கள் சரி செய்கிறது. மார்பக புற்றுநோயும் சரி செய்கிறது. திராட்சை விதையில் புரோ ஆந்தோசயனின் எண்பது உள்ளது.
திராட்சை விதை தலைமுடி உதிர்வதை தடுக்கிறது. திராட்சையின் விதைகளை நன்கு அரைத்து தலைமுடியின் வேர்க்கால்களில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் குளித்தால் வேர்க்கால்கள் ஆரோக்கியமாக வரும். இதிலுள்ள லினோலினிக் அமிலம் முடியின் வேர்க்கால்களை வலிமையடைய செய்கிறது. திராட்சை உடலுக்கு மிகவும் பயனை தருகிறது.